அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ravichandran, திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தினசரி பயனுள்ள ஒரு வீடியோக்களை போட்டுட்டு வரேன். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தான். சரி, அதுக்கு முன்னாடி இன்டர்நேஷ்னல் அஸ்ட்ராலஜி ஃபெடரேஷன் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தினுடைய ஒரு மிக உயர்ந்த ஒரு விருதை அடியேன் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி சென்னையில் மகாபலிபுரம் பக்கத்தில் ஒரு செவன் ஸ்டார் ஹோட்டலில் வாங்கிட்டு வந்திருக்கேன். எல்லாம் உங்களுடைய ஆசீர்வாதம். பெஸ்ட் அஸ்ட்ராலஜர் அப்படிங்கிற ஒரு அமைப்பு நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. எல்லாமே உங்களுடைய ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்கிறேன். தொடர்ச்சியாக வெளியூர் அங்கங்கன்னு போயிட்டு வந்தனால கொஞ்சம் தொண்டை சரியில்லை, அதனால் கொஞ்சம் இது பண்ணி கேட்டுங்க. முக்கியமான ஒரு விஷயம், நம்மளுடைய வீடியோ ஒன்று நேற்று போட்ட வீடியோ திடீர்னு இங்கிலீஷில் ஓடிச்சு. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, செட்டிங்ஸில் போயிட்டு வீடியோ ஓடும் போதே ஒரு தடவை நீங்கள் டேப் பண்ணிங்கன்னா மேலே செட்டிங் சிம்பிள் இருக்கும். அதை அழுத்தி ஆடியோ ட்ராக்கில் போய் இங்கிலீஷ் யூஎஸ்ன்னு இருக்கும். அதை மாற்றி தமிழில் கொடுத்துட்டீங்கன்னா தமிழில் வீடியோ வந்துடும். இங்கிலீஷ்லலாம் நான் பேசுறது இல்லைங்க, எனக்கு அந்தளவு இங்கிலீஷும் தெரியாது, சரிங்களா? இந்த விஷயத்தை சொல்லிட்டு நம்மளுடைய Online Astro Trichy TV ஐயாயிரத்தி எழுநூறு சப்ஸ்கிரைபரை தாண்டி இருக்கிறது. இதற்கு நீங்கள் ஆதரவு இல்லாமல் என்னால் அதை செய்ய முடியாது. அதற்கும் என்னுடைய நன்றி. சரி, இப்போ ஜோதிடத்துல ஒரு முக்கியமான விஷயங்களை பத்தி தான் பார்க்க போறோம். ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம். ஜோதிடமே ஒரு திரிகோண பாவத்தின் அடிப்படையில தான் இயங்கி கொண்டிருக்கிறது. ஒன்று அஞ்சு ஒன்பது, ரெண்டு ஆறு பத்து, ஏழு மூணு ஏ அதாவது மூணு ஏழு பதினொன்று, நாலு எட்டு பன்னெண்டு, நாலு செக்ஷனுக்குள்ளார தான் இயங்கிட்டு இருக்கு. இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏன் இதை செக்ஷன் செக்ஷனா எடுக்கிறோம் அப்படின்னா, லக்னத்தில் இருக்கக்கூடிய குரு ஒன்று அஞ்சு ஒன்பதாம் பாவத்தையும், ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு ரெண்டு ஆறு பத்தாம் இடத்தையும், மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு ஏழு பதினோராம் இடத்தையும், நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு எட்டு பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்க்கும். இப்படியே நீங்க மற்ற வீடுகளையும் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒன்பதாம் இடத்துல குரு இருக்குன்னா அவர் அஞ்சையும் ஒன்னையும் பார்ப்பாரு. இப்படின்னு மாத்தி நீங்க எல்லாமே புரிஞ்சுக்க. அப்போ ஜோதிடமே ஒரு திரிகோண அமைப்புக்குள்ளாரதான் இயங்கி கொண்டிருக்கிறது. மூணு பில்லர். இந்த மூணு பில்லர் லக்னத்துல உன் லக்னாதிபதி வலுத்திருக்கணும், அஞ்சாம் அதிபதி வலுத்திருக்கணும், ஒன்பதாம் அதிபதி வலுத்திருக்கணும். இந்த மூணுல மூணுமே வலுத்தவன் மிகப்பெரிய யோகக்காரன். இந்த மூணுல ரெண்டு வலுத்தவங்க அதுக்கு தகுந்த மாதிரி யோகம். லக்னாதிபதி மட்டும் வலு வலுத்தவங்க அது ஒரு வகையில யோகம். இதை நம்ம லக்னத்துக்கு சொல்றோம் இல்லைங்களா? அதே மாதிரி நீங்க ரெண்டு ஆறு பத்துன்னு சொல்லக்கூடிய பணம், தனம், குடும்பம், வாக்கை கொடுக்கக்கூடியது, பணத்தை தரக்கூடிய அமைப்பு, வேலையை தரக்கூடிய அமைப்பு, தொழிலை தரக்கூடிய அமைப்பு, நல்ல சாப்பாடு கொடுக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் அங்க இருக்கு. சரிங்களா? எதிரியுடைய பணம் உங்க கைக்கு வருமா, உங்க பணம் எதிரி கிட்ட போகுமா அப்படிங்கறதெல்லாமே இது வந்து சொல்லலாம். தொழிலால் நம்ம லாபம் அடைவோமா, தொழிலால் நம்ம வந்து எந்த மாதிரி ஒரு கெயின் நமக்கு கிடைக்கும், இதெல்லாம் இந்த ரெண்டு ஆறு பத்து வந்து சொல்லும். அதன் பிறகு பாத்தீங்கன்னா மூணு ஏழு பதினொன்னு, இது வந்து பாத்தீங்கன்னா காம திரிகோணம்னு சொல்றது, இன்பத்து வீடுகள்னு சொல்லக்கூடியது. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மூணு ஏழு பதினொன்று நம்மளுடைய தாம்பத்தியத்தினுடைய அமைப்பு, தாம்பத்தியத்தினுடைய அளவு, அந்த தாம்பத்தியம் வந்து எந்த அளவு நமக்கு கிடைக்கும், எந்த வயசு வரைக்கும் கிடைக்கும், இது எல்லாமே கொடுக்கக்கூடிய பாவம் இந்த மூணு ஏழு பதினொன்று. இதுல ஒரு பாவம் பாதி ஏழாம் இடம் பாதிப்புனா கவலைப்படாதீங்க, மூணு பதினொன்று இருக்கு உங்களை காப்பாத்துறதுக்கு. அதுக்கு தான் இந்த திரிகோண அமைப்புகள் வந்து நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். சரி, அதை விட்டுருங்க. அதுக்கு அடுத்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு இன்னொரு விஷயம், நாலாம் இடமும் எட்டாம் இடமும் பன்னிரெண்டாம் இடம். கல்வி, வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து, வித்தை. ஒருத்தருக்கு நாலாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கு, அந்த கிரகம் வேலை செய்யல அப்படின்னா உடனே நீங்க அவனுக்கு படிப்பு வராது, வீடு கட்ட மாட்டாங்க அப்படின்லாம் சொல்லவே சொல்லாதீங்க. என்னுடைய அனுபவத்துல சொல்றேன், என்னோட படித்த சக நண்பர்களுக்கு சரியா படிக்காத நிறைய பேருடைய ஜாதகத்துல நான் சரியாவே அவங்க படிக்கல, நாலாம் இடம் பலகீனம் தான். ஆனா அவங்களுக்கு கல்வி ஒண்ணுதான் இல்லை, வீடு, மனை, வாகனம், தாயார், சொத்து, இதெல்லாமே ஏதோ ஒரு வகையில வித்தை, படிச்ச படிப்பு இல்லாம ஒரு வித்தையை கத்துக்கிட்டு அந்த வித்தை மூலமா அவங்க பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்புல வந்துடுறாங்க. அப்போ நாலு எட்டு பன்னெண்டுங்கிறது ஒரு பாவம் கல்விங்கிற ஒரு அமைப்பு தடைப்பட்டாலும் எட்டாம் இடமும் பன்னிரெண்டாம் இடமும் நல்ல யோகத்தை தருது. வெளியூர், வெளி மாநில, வெளிநாடுகள்ல போய் ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை இந்த இடம் தருது. இப்படித்தான் ஜோதிடம் வந்து வரையறுக்கப்பட்டிருக்கிறது. சரிங்களா? ஒரு பாவம் பிரச்சனையானாலும் அடுத்த பாவம் இயங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயம்லாம் சொல்லப்பட்டிருக்குது. சரி, இந்த ரெண்டு ஆறு பத்தாம் இடம் இதை பத்தி தான் நம்ம எடுத்திருக்கோம். இந்த ரெண்டாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா பொதுவா தனம், குடும்பம், வாக்கு, முகம், பல்லு, சொல்லு, ஆஹ் நம்ம அந்த கொடுக்கக்கூடிய வாக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாமே ரெண்டாம் இடம். ரெண்டாவது நமக்கு வரக்கூடிய வருமானத்தினுடைய அளவு, நம்ம குடும்பத்துல ஒரு உறவு ஒரு உறவு பிளஸ்ஸா வருதுன்னா அது ரெண்டு. நம்ம குடும்ப உறுப்பினர்கள் எல்லாமே ரெண்டாம் இடத்துக்குள்ளார வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ரேஷன் கார்டு, குடும்ப அட்டை, இது ரெண்டாம் இடத்துல தான் இருக்கு. இப்படி பலதரப்பட்ட விஷயங்களை வந்து ரெண்டாம் இடத்துல சொல்லலாம். ஆறாம் இடம் பாருங்க, கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அவமானம், வேலை, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வாடகை வருமானம். சரிங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக மாமன் உறவுகள் வந்து இருக்கு, தாய் மாமன் சார்ந்த ஒரு அமைப்பு, இதெல்லாமே இந்த அமைப்புல வந்து நிச்சயமாக இருக்கு. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா ரேஸ்ல ஜெயிக்கிறது. நீங்க எந்த ரேஸ் வேணுமாலும் வச்சுங்க, பைக் ரேஸ் வச்சுங்க, கார் ரேஸ் வச்சுங்க, குதிரை ரேஸ் வச்சுங்க, டிஎன்பிஎஸ்சில பரீட்சை எழுதி அதுல நீங்க ஓடி ஜெயிக்கக்கூடிய ரேஸ் வச்சுங்க, இது எல்லாமே. அப்போ போட்டி தேர்வில் வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்கக்கூடிய இடம் ஆறாம் இடம். நல்லா புரிஞ்சுங்க. இது கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அவமானம், கேவலம், இந்த மாதிரி வாடகை வருமானம், தாய்மாமன் எல்லாம் கொடுத்தாலுமே கூட போட்டித் தேர்வில் வெற்றி பெற வேண்டும் என்றால் உங்களுக்கு ஆறாம் இடமும் அதன் பிறகு மூன்றாம் இடமும் வலுவாக இருக்கணும். ஆனா இப்ப நம்ம மூணாம் இடத்தை பேசல, ஆறாம் இடத்தை தான் பேசுறோம். இப்ப ஆறாம் இடத்தினுடைய அமைப்பு மிகவும் பலமாக இருக்கணும். ரெண்டாம் இடத்துல ஒரு பாவ கிரகம் உட்காந்துச்சு, ரெண்டாம் இடத்தை பாவி பார்த்துட்டான், ரெண்டாம் இடம் செயல்பட முடியாம இருக்கு. கவலையே படாதீங்க, உங்களுக்கு ஆறாம் இடம் கண்டிப்பாக கை கொடுக்கும், பத்தாம் இடம் கண்டிப்பாக கை கொடுக்கும். ஆறாம் இடங்கிறது மறைமுக வருமானம், இந்த மாதிரி ஒரு விஷயம். ரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு போச்சுன்னா உங்களுடைய வருமானம் உங்களுடைய எதிரிகிட்ட போயிடும். வழக்குல நீங்க ஒரு இடத்துல கேஸ் போடுறீங்கிற போது இந்த அமைப்பு இருக்கும்போது யோசனை பண்ணி கேஸ் போட்டுருங்க. ஆறாம் அதிபதி அப்படியே ரெண்டாம் இடத்துக்கு வர்றாருன்னா எதிரியுடைய காசு நம்ம கிட்ட வரும். எதிர்வாதம், அதாவது அதாவது பிரதிவாதின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, வாதி பிரதிவாதி, அவங்களுடைய பணம் நம்ம கிட்ட வரும். இப்படி இருக்கிறவங்க பார்த்துட்டு கேஸ் போடும் போது நம்ம பக்கம் அது தீர்ப்பாகிறதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த ஆறாம் இடத்துல இருக்கு. சரிங்க சார், எனக்கு ரெண்டாம் இடமும் பாதிப்படைஞ்சிருச்சு சார், ஆறாம் இடமும் பாதிச்சு பாதிப்படைஞ்சிருச்சு சார். கவலையப்படாதீங்க, உங்களுக்கு ஆடம் ஆரம்ப கல்வி தரலையா, சரிங்களா? அதே மாதிரி வேலையில ஒன்றும் ஒரு அமைப்பை வந்து கொடுக்கலையா, கவலையப்படாதீங்க. பத்தாம் இடத்துல பெரிய கம்பெனியில ஒர்க் பண்றது, தொழில் பண்றது, இந்த மாதிரி அமைப்புல மிகப்பெரிய யோகத்தை தரும், உயர்ந்த உணவுகளை தரும், பெயர், புகழ், பாக்கியம், கௌரவம், அந்தஸ்து, மரியாதை எல்லாமே உங்களை வந்து தேடி வரும். நீங்க தானம் தர்மம் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ஜாதகத்துல யோகா அமைப்புகளை அள்ளி அள்ளி தரக்கூடிய அமைப்பு இந்த பத்தாம் பாவத்திற்கும் உண்டு. அப்போ ஒரு ஜாதகத்துல ஒரு பாவம் பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா மீதி இருக்கிற ரெண்டு பாவம் அதை தூக்கி நிறுத்தும் என்பதை இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை ஜோதிட அன்பர்களும் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அமைப்பு வந்து நம்ம சொல்றோம். அதே நேரத்துல எப்பெல்லாம் உங்களுடைய ஜாதகத்துல எப்படியும் உங்க ஜாதகத்துல ஒன்னு அஞ்சு ஒன்பது, ரெண்டு ஆறு பத்து, மூணு ஏழு பதினொன்னு, நாலு எட்டு பன்னெண்டு இந்த நாலு இடத்தோட குரு கண்டிப்பா தொடர்பு கொள்ளும். அப்படி தொடர்பு கொள்ளும் போது உங்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய இடம் எந்த அமைப்புல இருக்குதுன்னு பாருங்க. உங்களுடைய ரெண்டாம் இடத்துலயோ ஆறாம் இடத்துலயோ பத்தாம் இடத்துலயோ இந்த திரிகோணத்துல குரு இருந்தாலோ அல்லது வேற திரிகோணத்துல இருந்து இந்த வீட்டெல்லாம் பார்க்கும். நல்லா புரிஞ்சுங்க. நல்லா அதாவது இப்ப ஒரு ஆஹ் இப்ப ரெண்டா ஆறு பத்துல இருந்தா இது மூணு மட்டும் தான் கனெக்டிங் ஆகும். ஆனா நாலாம் இடத்துல இருந்தா கூட பத்தை பார்க்கும் இல்லையா? நல்லா புரிஞ்சுங்க. பன்னெண்டாம் இடத்துல இருந்தா கூட ஆறை பார்க்கும் இல்லையா? எட்டுல இருந்தா கூட ரெண்டா பார்க்கும் இல்லையா? அதுக்குத்தான் நான் அதை வந்து சொன்னேன். ரெண்டாறு பத்து இல்லாம அடிஷ்னலா சில விஷயம் சொல்லிட்டு பாருங்க. இந்த வீடுகள்ல இருந்து குரு பார்த்தாலும் அந்த வீட்டினுடைய தன்மையை எடுத்தே செய்யும். ஆனால் அதற்கு முன்னாடி குரு வந்து கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாரா வாங்கக்கூடிய இடத்துல இருக்கிறாராங்கிறது நம்ம கண் கூட பார்த்துக்கணும். ஏன்னா அவர்கிட்ட ஒளி இருந்தாதான் அவர் நமக்கு தருவாரு, அவர்கிட்ட காசு இருந்தாதான் அவர் நமக்கு தருவாரு, அவர்கிட்ட பணம் இருந்தாதான் நமக்கு தருவாரு, அவர்கிட்ட தங்கத்தை கொடுக்கக்கூடிய எண்ணம் இருந்தாதான் நமக்கு தருவாரு. இல்லாட்டி எல்லாத்தையுமே ஒரு பிரச்சனைக்குரிய பொருள் ஆக்கி விட்டுருவாரு அப்படிங்கிறது நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஒரு நண்பர் கேட்டிருக்கிறார், செவ்வாய் சனி வீடியோ பற்றி போடும்போது எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து செவ்வாய் சனி இணைவில் தான் இருக்கிறாங்க, நல்ல நல்லபடியாக இருக்காங்க, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, நல்லா தான் இருக்கிறாங்க அப்படின்னு. சார், செவ்வாய் சனி இணைவு இருக்கிறவங்க நல்லா இருக்கிறது மட்டும்தான் சார் உங்க கண்ணுக்கு தெரியுது, அவருடைய முழு வாழ்க்கையும் உங்களுக்கு தெரியாது. ஒருவேளை பின்னாடி நடக்க போறது உங்களுக்கு தெரியாது. நீங்க அதுல சொல்லியிருக்கீங்க உங்களையும் ஒரு ஜோதிடர் அப்படின்னு, பரவாயில்ல சார், ரொம்ப நன்றி. முடிஞ்சா அவர் ஜாதகத்தை போடுங்க, அவர் ஜாதகத்தையும் போட்டு விளக்கலாம். ஏன்னா செவ்வாய் சனி வந்து பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயுமே நன்மையை தராது. ஒரு நண்பர் என்கிட்ட வந்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணாரு, சார் நான் இந்த துறையில வேலை செய்யறேன், எனக்கு செவ்வாய் சனி வேலை இல்லை, என்ன செவ்வாய் சனி வந்து பார்வை இருக்கு, நீங்க சொல்ற மாதிரிலாம் இல்லை சார், நான் நல்லா தான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. நான் கேட்டேன் அவர்கிட்ட, சார் வீட்டுக்கு போய் எவ்வளவு நாள் ஆகுது சார் அப்படின்னு. மூணு நாளைக்கு முன்னாடி வந்தேன் சார், என் மனைவியை மூணு நாள் ஆச்சு நான் போய் பார்த்து, மூணு நாளுக்கு அப்புறம் தான் சார் நான் என் ஒய்ஃபை போய் பார்க்கணும். வெளியூரா சார்னு கேட்டேன். இல்லை சார் உள்ளூர் தான், ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளார தான் நாங்கள் இருக்கோம், பட் எனக்கு வேலை அந்த மாதிரி, நான் மூணு நாளைக்கு ஒரு நாலு நாளைக்கு ஒரு முறை தான் போய் பார்ப்பேன் அப்படி. இதெல்லாம் செவ்வாய் சனியோட வேலை இல்லையா சார்? செவ்வாய் சனியினோட இணைவு எந்த இடத்துல இருந்தாலும் பாதகத்தை கண்டிப்பாக செய்யும். இன்னைக்கு கூட ஒரு ஜாதகத்தை பார்த்தேன், அவங்களுடைய ஜாதகத்திலையும் செவ்வாய் சனி இணைவு எப்படிமா அப்படிலாம் கேட்டதுக்கு அவங்க ஆச்சரியத்தோட பாக்குறாங்க. சரிங்களா? ஒரு பாவம் பலகீனம் அடைஞ்சால் அதனுடைய திரிகோண பாவம் அந்த பாவத்தை வலுவடு வலுப்படுத்தவே செய்யும். அதனாலதான் குரு எங்கிருந்து இந்த வீட்டை பார்த்தாலும் அந்த வீட்டை வளர்க்கவே செய்கிறார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு நம்ம அனுபவ ரீதியா பார்க்க போறோம். அதனால பொதுவா ரெண்டாம் இடமும் ஆறாம் இடமும் பத்தாம் இடமும் நல்லபடியாக இருந்து இதுல ஏதாச்சும் ஒரு வீடு பாதிப்பு அடைஞ்சா மீதி ரெண்டு இடம் அந்த வீட்டை தூக்கி நிறுத்தும். பிளஸ் இந்த ரெண்டு ஆறு பத்துல இருக்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய வருமானம் வரும், குடும்பம் நல்ல அமைப்புல இருக்கும். இதுல ஒரு முக்கியமான விஷயம், ரெண்டாம் அதிபதி தசை, ஆறாம் அதிபதி தசை, பத்தாம் அதிபதி தசை நீங்க சம்பாதிக்கக்கூடிய நீங்க நீங்க வந்து ஆஹ் எப்படின்னா உங்களுடைய பேமெண்ட் அதற்கான ஒரு வயசு இருக்கு இல்லையா, அந்த பருவத்தில் இந்த ரெண்டு ஆறு பத்தாம் அதிபதியின் தசை புத்தி நடக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றங்களை நிச்சயமாக அடைவீர்கள். சார் இதெல்லாம் நல்ல விஷயம்னு சொல்லிட்டீங்க, இதற்கு பலகீனமான வீடுன்னு ஒண்ணு இருக்கும்ல சார், அது எதுங்க சார் அப்படின்னா இங்க தான் சார் வரேன். இந்த ரெண்டாறு பத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்புக்கு அப்படியே மறைவிடம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துக்கு மறைவிடம் லக்னம், ஆறாம் இடத்துக்கு மறைவிடம் ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடத்துக்கு மறைவிடம் எட்டாம் இடம். நீங்க பாருங்களேன், இந்த ஒண்ணு அஞ்சு ஒன்பது இந்த மூணு வீட்டுக்கு தான் உங்களுடைய வாழ்நாள்ல அதிகப்படியான செலவுகள் செய்வீங்க. ஒண்ணு லக்னம்னா உங்களுக்கு, அஞ்சாம் இடம்னா யாரு, நம்ம பிள்ளைங்களுக்கு, நம்ம குலதெய்வத்துக்கு, நம்ம மனசுல தோணக்கூடிய ஆசைகள் செய்யறதானே. நம்ம ஒரு வண்டி வாங்கணும், கார் வாங்கணும்னு நினைக்கிறோம், அது ஆசை தானே.
அது அஞ்சு தானே? அந்த அஞ்சாம் இடத்துக்கு. அதன் பிறகு ஒன்பதாம் இடம் பெயர் புகழ் பாக்கியத்துக்காக இந்த சிங்கம் சிங்கமுத்து கேட்பார்ல, கருப்பா முடி வச்சிருக்கிற ஒருத்தனை தெரியுமாடா அப்படின்னு. தெரியாது, அவன் தாண்டா நானு, நீ எதுக்குடா கேட்டுக்கிற அப்படிங்கிற மாதிரி பெயர் புகழ் பாக்கியம். அவர் பேர் அவருக்கு எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாரு, அதனால அவர் கேட்கிறாரு. அந்த பெயர் புகழ் பாக்கியம்ங்கிறது நீங்க பெயர்னா பதவி கூட அதுல வரும். பெயர் புகழ் பாக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம அதிக செலவுகள் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிறது இந்த இடத்துல பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். நான் வந்து மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். வருகின்ற சனிக்கிழமை இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை யூடியூப் நேரலையில் லைவ் இருக்கு. லைவ் பண்றோம் நம்ம வந்து ஒரு ஜாதகம் ஒரு கேள்வி அப்படின்ட்டு. அதுல கலந்துக்கிறவங்க கண்டிப்பா வந்து கலந்துங்க. உங்களுடைய கேள்விக்கு நான் பதில் தரேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.